Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Whatsapp-இல் quality மாறாமல் நம்ம வந்து H D Pictures-ஐ நம்ம வந்து எப்படி சென்ட் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் தான். அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சென்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Whatsapp-இல் நம்ம வந்து பிக்சர்ஸை நார்மலாக சென்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேலரி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து எந்த ஒரு குவாலிட்டியும் சேஞ்ச் ஆகாமல் எந்த ஒரு சைஸும் குறையாமல் சென்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேலரி யூஸ் பண்ணாதீங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது மூலமாக நீங்கள் வந்து எல்லா ஃபைலையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அனுப்ப முடியும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி பிக்சர்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து எந்த ஒரு குவாலிட்டியும் சேஞ்ச் ஆகாது. இப்போ நான் சென்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு மூணு இமேஜ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓப்பன் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் கேன்சல் ஆர் சென்ட்னு கேட்கும். நீங்கள் வந்து சென்ட் கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம அனுப்பின இமேஜ் எல்லாமே சென்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இமேஜை உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா எந்த ஒரு குவாலிட்டியும் லாஸ் ஆகாமல் நமக்கு வந்து அப்படியே இருக்கும். இனிமேல் நீங்கள் வந்து இமேஜஸ் வந்து சென்ட் பண்ணுறீங்கன்னா Whatsapp-இல் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து எந்த ஒரு குவாலிட்டியும் லாஸ் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.